அன்பு உறவுகளே, சென்னையில் கனமழையாக இருக்க தொடர்ந்து நாலாவது நாளாக சென்னைக்கு மிக அருகில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரே இடத்துல நகராமல் நீடிப்பதனால தான் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்துட்டே இருக்கு. சென்னை மாநகரோட பல பகுதிகளில் இரவில் கூட மழை வெளுத்து வாங்கியிருக்கு. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை தெரிவித்திருக்கிறாங்க, அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. கனமழை எச்சரிக்கையினால் ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுத்துட்டும் வந்துட்டுருக்கிறாங்க. சென்னைக்கு மிக அருகிலேயே நிலை கொண்டுள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரே இடத்துல நகராமல் இருப்பதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு கனமழை சென்னையில் தொடர்ந்து இருக்கும். இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். வெளியில் அத்தியாவசியமான ஒரு பொருட்கள், காய்கறி, பழங்கள், குடிநீர், மருந்துகள் கூட எதுவும் வாங்கக்கூட வெளியில் போக முடியல. அரசாங்கம் தேவையில்லாமல் யாரும் வெளியில் வராதிங்கன்னு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி வெறுங்காலோட நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அன்பு உறவுகளே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. நீங்களும் உங்களுடைய சேஃப்டியை பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக பாதிக்கப்படுறவங்களுக்கு, மழையினால் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமாக நம்ம யூடியூப் சார்பாக நம்மால் இயன்ற உதவிகளை நாமும் செய்வோம் மிக விரைவில். இப்போ என்னால் வீட்டில் இருந்தே வெளியில் போக முடியல, தொடர்ந்து கனமழையாக இருக்குது.